நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி யோவான் பத்தாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து. John chapter ten verse thirty four and thirty five. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லியிருக்க, வேத வாக்கியமும் தவறாததாய் இருக்க. இந்த வசனத்துல தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா அப்படின்னு இயேசு கிறிஸ்து தாமே சொல்லியிருக்காரு. இந்த வசனத்துக்கு நிறைய பேருக்கு அர்த்தம் புரியாது. சிலர் இதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளையும் கடவுள்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஏன் ரீசண்டா ஒரு போதகர் கூட தன்னை தானே கடவுள்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த வசனத்தையே மேற்கோளாகவும் காட்டுறாரு. அப்படி இந்த வசனம் தப்பாக அர்த்தம் கொள்ளப்படுகிறது. இந்த வசனத்துல தேவர்களா இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றதுக்கான பின்னணியை முதல்ல பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்து தேவாலயத்துல உலாவி கொண்டிருக்கும் போது யூதர்கள் வந்து நீங்க தான் கிறிஸ்துனா எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கன்னு கேக்குறாங்க. அதற்கு அவர் சொல்றாரு, நான் பிதாவின் நாமத்தினால் செய்யற நற்கிரியைகளே அதற்கு சாட்சியா இருக்கு. என்னுடைய மந்தைகளா இருந்தா நீங்க என்ன விசுவாசிச்சிருப்பீங்க. என்னுடைய ஆடுகள் என் சத்தத்தை கேட்கும், அவர்களுக்கு நான் நித்திய ஜீவனை கொடுக்கிறேன்னு சொல்லி இந்த உபதேசத்தெல்லாம் சொல்லும் போது முப்பதாவது வசனத்துல சொல்றாரு, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்றார். இதை கேட்ட யூதர்கள் அவர் மேல கல்லெறிய வராங்க. அவர் தேவதூஷணம் சொல்றாரு, மனுஷனா இருக்க தன்னை தேவன்னு மேன்மைப்படுத்திக்கிறாருன்னு சொல்றாங்க. அப்பதான் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனத்துல தெளிவா உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இது இயேசு கிறிஸ்து தாமே சொல்லல, இது வேதத்துல எழுதியிருக்குன்னு அவரும் மேற்கோளாக காட்டுகிறார். இது எந்த பகுதியில எழுதியிருக்கு? சங்கீதம் எண்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம் எடுத்துட்டோம்னா, நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன். இந்த வசனத்தை தான் மேற்கோளா இயேசு கிறிஸ்துவானவர் காண்பிக்கிறாரு. இந்த வசனத்தை மாத்திரம் பார்த்தோம்னாலும் நமக்கு புரியாது. ஏன்னா இதுலயும் நீங்க தான் கடவுள்னும் அவருடைய பிள்ளைகள்னும் நீங்க அழைக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல குறிப்பா யாரை பத்தி சொல்லப்படுது? இதோடைய முதல் வசனம் பார்த்தோம்னா, தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். அப்போ தேவ சபையில கர்த்தர் எழுந்தருளி அவருக்கு மத்தியில இருக்கிற தேவர்களை நியாயம் விசாரிக்கிறார். நாம யோபு முதலதிகாரம் ஆறாவது வசனத்துல கூட பார்த்திருக்கோம். தேவ சந்நிதியில தேவர் புத்திரர்கள் எல்லாருமே வந்து நிற்கும் போது சாத்தானும் வந்து நிற்கிறான் இல்லையா? அந்தபடி தேவ புத்திரர்களை தான் இங்க தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன்னு சொல்லியிருக்காங்க.
இது எதனால சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க எல்லாருமே ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்யறதற்காகவே நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்க தவறி இருக்கிறதையும் சங்கீதம் எண்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம் காண்பிக்குது. ஆனாலும் நீங்கள் மனுஷரை போல செத்து லோக பிரபுக்களில் ஒருவனைப் போல விழுந்து போவீர்கள். மனுஷனை போல செத்துன்னு சொல்லும் போதே இங்கே காணப்படுறவங்க மனுஷன் இல்லைங்கிறது நம்மளுக்கு தெளிவா தெரிய வருது. அது மாத்திரம் இல்ல, லோக பிரபுக்களில் ஒருவனை போல விழுந்து போவீர்கள். லோக பிரபுக்கள்னா யாரு? இங்க சொல்லப்படுறது பிசாசானவன் விழுந்த போது அவனோடு கூட அநேக தேவர்கள் அவனோடு கூட இருந்தவங்க அவங்களோட விழுந்து போவீர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தபடியா சொல்லப்பட்டதன் காரணம் அந்த தேவர்களை மேற்கோள் காட்டி ஆண்டவர் பேசியிருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவானவர் இந்த வசனம், அதாவது சங்கீதம் எண்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை மேற்கோள் காட்டியிருக்கிறது எதற்காக? அதுதான் யோவான் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம் காண்பிக்குது. தேவ வாக்கியத்தை, அதாவது வந்து ஆண்டுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்யறவங்க தேவர்களாக இருக்கிறாங்க. அப்போ இயேசு கிறிஸ்துவும் தேவனாகவே இருக்கார் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல அவர் தெளிவுபடுத்துறாரு. ஆனா இத மாற்று கருத்தோட நம்மள தேவனா இருக்கோம்னு சொல்லி இயேசு கிறிஸ்து தாமே சொல்லியிருக்காருன்னு நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. அதற்கு ஒரு மேற்கோளா சில வசனங்களையும் காண்பிக்கிறாங்க. அதுலயும் முக்கியமா ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல வந்து தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற்பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் காண்பிக்கிறாங்க. இந்த தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருக்கிறதற்கு அப்படிங்கிறது வந்து இனிமேல நடக்க போறது. ஏன்னா நாம இன்னும் நம்முடைய ஜென்ம சுபாவங்கள்ல இருந்து முழுமையாக மாறல. நம்மளுடைய உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஃபியூச்சர்ல நடக்க போற ஒரு விஷயம் தாங்கிறதுக்கு ஒன்னு யோவான் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனமே ஒரு சாட்சியா இருக்கு. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அப்போ இப்ப நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கோம். எப்படி தேவனுடைய பிள்ளைகளா இருக்கோம்? நாம அவரை விசுவாசிச்சு அவருடைய ஜீவன் நமக்குள்ள இருக்கிறதுனால நாம சுவிகார புத்திரராக அறிந்து கொள்ளப்படுகிறோம். அந்த சுவிகார புத்திரர்களா இருக்கிறனால தான் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கோம். அப்படி நாம ஒவ்வொரு நாளும் மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்பட்டுட்டு இருக்கோம். அப்படி மறுரூபப்பட்டிருக்கிற நாம கிறிஸ்துவுடைய நாள்ல அவர் வெளிப்படும் போது, அவரை தரிசிக்கும் போது அவருக்கு ஒப்பா இருப்போம். அந்த நாளுல தான் நாம ஃபியூச்சர்ல அவருக்கு ஒப்பா இருப்போம் அப்படிங்கறத இந்த வசனம் நம்மளுக்கு தெளிவா காண்பிக்குது.
இதை வைத்து நாம ஒரு விஷயத்தை தெளிவா தெரிந்து கொள்ள முடியும். நம்மளுடைய ஜென்ம சுபாவங்கள் முழுவதுமா கலைந்து போயிருக்கு அப்படின்னு யாராவது நூறு சதவீதம் சொல்ல முடியுமா? அப்ப நாம தேவனுக்கு ஒப்பாகவோ இல்ல நம்மள நாமளே கடவுள்னு அழைத்துக் கொள்வதற்கு சமமாகவோ ஒரு நாளும் காண்பித்துக் கொள்ள முடியாது. நாம ஒவ்வொரு நாளும் அவருடைய சாயலை தரித்து கொள்ள முயற்சி செய்துட்டு இருக்கோம். அதனால்தான் பவுலடியார் கிறிஸ்து உங்களுக்குள் உருவாகும் அளவும் நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன்னு சொல்றாரு. ஏன் அவரை கூட நீதிமானா தன்னையே சொல்லிக்க கூட முடியாது, தேவன் தாமே அவரை நியாயம் விசாரிக்க முடியும்னு சொல்றாரு. இந்தபடியா தேவனுக்கு ஈக்குவலா நம்மளை யாருமே வைக்க முடியாது. அதை நாம புரிந்து கொள்ளுங்கிறதுக்காகவே இந்த வசனங்களை தேவன் நமக்கு காண்பித்திருக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, தேவர்களாய் இருக்கிறீர்கள்னு என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வசனத்தை நாங்கள் தவறாக புரிந்து கொள்ளாத வண்ணம், நீங்க தேவனுக்கு ஒப்பா இருக்கிறீங்க, நாங்க உம்முடைய ஜீவனை பெற்று ஒவ்வொரு நாளும் மறுரூபப்பட்டு அப்பா உம்முடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு நாங்கள் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம். உம்முடைய நாளில அப்படி ஒப்பாக மாற்றப்படுவோம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதற்காக இந்த வார்த்தைகளை எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்களே ராஜா, அதற்காக உமக்கு நன்றி தெரிவிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய சாயலை தரித்து கொண்டவர்களாய் அப்பா எங்க ஜென்ம சுபாவங்களை களைந்து போட்டு உம்முடைய திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாக படியாக எங்களை நீங்க மறுரூபப்படுத்த போகிற தயவிற்காய் நன்றி ராஜா. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.